கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் அறுபத்திரண்டு ஐந்து. என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்திற்காக எப்படி செய்வது, என்ன செய்வது என்று மனக்குழம்பி இருக்கிறீர்களா? தாவீது தன்னுடைய பயணத்தில் சொல்கிறார், என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். ஆம் பிரியமானவர்களே, ஒரு கிறிஸ்தவ நண்பர் அலுவலகத்தில் ஒரு பதவிக்காய் விண்ணப்பித்திருந்தார். அவருடன் பலரும் அந்த பதவிக்காய் விண்ணப்பித்திருந்தனர். நேர்காணலை நன்றாக செய்து முடித்ததாகவும் தெரிவித்தார். வெகுநாள் ஆகியும் அவர் விண்ணப்பித்திருந்த பதவிக்கு எந்தவொரு அழைப்பும் வரவில்லை. அவரோ மற்ற நண்பர்களுடன் கலந்துரையாடையில் ஒரு செல்வந்தரின் மகனுக்காய் பணம் கொடுத்து வாங்கிக் கொண்டதாகவும் அவர்களுக்கு தர போவதாகவும் தெரிவித்தனர். இதை கேட்ட இந்த நண்பரோ, ஐயோ என்ன செய்வது, நான் நம்பிக்கொண்டிருந்தேனே, நன்றாக செய்தேனே, ஏன் வரவில்லை என்று ஒரு குழப்பம் இருந்தது. அவர் மிகவும் மனகசந்து ஜெபித்தபோது கர்த்தர் தந்த வார்த்தைதான் இது. என் ஆத்துமாவே, கர்த்தரையே நம்பியிரு, நான் நம்புகிறது அவராலே வரும். அவர் அதை விசுவாசித்து தேவனையே நோக்கி அமர்ந்திருந்து நான் நம்புகிறது அவராலே வரும் என்கிற விசுவாசத்துடனே இருந்தார். கர்த்தர் தாம் சொன்னபடியே அவர் எதிர்பார்த்த வேலையை தந்தார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் கூட ஒரு சில காரியத்தில் என்ன ஆகும், எப்படி முடியும் என்று ஏதாவது ஒரு காரியத்திற்காக காத்து கொண்டிருப்பீர்கள். கர்த்தரையே நோக்கி அமர்ந்திருங்கள், நீங்கள் நம்புகிறது அவராலே வரும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்றேரே ஸ்தோத்திரம். உம்மையே நம்பியிருக்கிற எனக்கு, உம்மையே சார்ந்திருக்கிற எனக்கு நான் எதிர்பார்த்த காரியத்தை தருவீராக. போக்கிலும் வருகிலும் உமது கரம் எங்கள் மேல் இருக்கட்டும். நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக.
பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.